செவ்வாய் பன்னிரண்டு பாவகங்களில் நிற்கும் பலன்கள். ஒன்றில் செவ்வாய். ஜாதகர் எதிலும் தைரியமுள்ளவர், கர்வமுடைய நபர். ஜாதகருக்கு பிடிவாத குணம், முன்கோபம், உஷ்ணதேகம் உண்டு. ஜாதகர் யாருக்கும் அடிபணிய மாட்டார். ஜாதகர் எதிலும் உறுதியுடன் இருப்பார். இரண்டில் செவ்வாய். குடும்பத்தில் வழக்கு, சண்டை, சச்சரவு இருந்து கொண்டே இருக்கும். ஜாதகரின் பேச்சில் கம்பீரம் தெரியும். ஜாதகருக்கு வீடு, வாகனங்கள் மூலம் வருமானம் உண்டு. விவசாயம் மூலமாகவும் ஆதாயம் கிடைக்கும். இராணுவம், காவல்துறை, மருத்துவம் போன்ற துறைகளில் வருமானம் கிடைக்கப்பெறும். முகங்களில் தழும்பு ஏற்படும். மூன்றில் செவ்வாய். ஜாதகர் வலிமையான நபர், தைரியவான், அதிக வீரியமுடையவன், வெல்ல முடியாத நபர், சோரன். இளைய சகோதர வழி உறவு சிறப்பில்லை. எதிலும் முயற்சியை கைவிடாதவர். காது நோய் ஏற்படும். சண்டைக்கு அஞ்சாதவர். அதனால் பிரச்சனைகளும் ஏற்படும். நான்கில் செவ்வாய். செவ்வாய் வலிமையோடு இருக்க ஜாதகருக்கு வீடு, வாகனங்கள், நிலங்கள் அமையப்பெறும். மனைவி வழி சொத்துக்கள் அமையும். செவ்வாய் வலிமையில்லாத போது மேற்சொன்னவை கிடைப்பதில்லை. தாயாருக்கு பிடிவாத குணமும் முன்கோபமும் உண்டு. இராணுவம், காவல்துறை, மருத்துவம் போன்ற துறைகளில் வருமானம் கிடைக்கப் பெறும். ஐந்தில் செவ்வாய். குழந்தை பாக்கியம் குறைவு. அரசாங்கத்தில் உயர் பதவி அனுபவிப்பார். ஜாதகரின் குழந்தைகள் மூலம் ஜாதகருக்கு மகிழ்ச்சி இல்லை. முன்கோபம் உள்ளவர். வயிறு சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை உண்டு. ஆறில் செவ்வாய். பூமி, நிலம் வாங்குவதற்கு கடன்கள் கிடைக்கும். பூமி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஜாதகருக்கு எதிரிகள் பலர். ஜாதகருக்கு பிணி அதிகம் உண்டு. காவல்துறை, இராணுவம் போன்ற அதிகாரமிக்க பணிகள் கிடைக்கும். இளைய சகோர வழியில் விரயம் ஏற்படும். ஜாதகருக்கு கோபம், பிடிவாத குணம், அடுத்தவரை அடக்கி ஆளுகிற தன்மை உண்டு. ஏழில் செவ்வாய். ஜாதகருக்கு அதிகப்படியான பிடிவாத குணம் உண்டு. கோபம், விட்டுக் கொடுக்காத குணம், தான் என்ற கர்வம் போன்ற குணங்கள் ஜாதகருக்கும் அவரது களத்திரத்திற்கும் உண்டு. ஆகவே களத்திர விரோதம் ஏற்படும். அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கும். பூமி, இன்ஜினியரிங், கெமிக்கல், மருத்துவம் போன்ற துறைகளில் ஜாதகர் ஜீவனம் செய்வார். எட்டில் செவ்வாய். கண் சம்பந்தப்பட்ட வியாதி உண்டு. வம்பு வழக்குகளை தேடிக்கொள்வார். ஜாதகர் செய்கின்ற முயற்சிக்கு தடை ஏற்படும். சகோதர வழியில் தொந்தரவு உண்டு. நிலம் சார்ந்த வழக்குகள் ஏற்படும். அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கும். பூமி, இன்ஜினியரிங், கெமிக்கல், மருத்துவம் போன்ற துறைகளில் ஜாதகருக்கு வருமானம் உண்டு. ஒன்பதில் செவ்வாய் தெய்வ நம்பிக்கை அற்றவர். ஜாதகருக்கு முரட்டு குணம், பிடிவாதம் உண்டு. தந்தையார் மூலம் ஜாதகருக்கு விரயம் ஏற்படும். ஜாதகரின் தந்தையார் கோபக்காரர், பிடிவாதம் உண்டு. தந்தையார் ஜாதகருக்கு சொத்துக்கள் கிடைக்கும். பத்தில் செவ்வாய் ஜாதகருக்கு தொழில் சிறப்பாக அமையும். ஜாதகர் உஷ்ண தேகம் உடையவர். ஜாதகர் தொழில் பற்று உடையவர். வாகனங்கள், நிலபுலன்கள் வாங்க வேண்டும் என்ற எண்ணங்கள் ஜாதகருக்கு எப்போதும் உண்டு. அரசு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் திறமையோடு செயல்படுவார். ஜாதகருக்கு கோபம், பிடிவாதம் போன்ற குணங்கள் இருக்கும். பதினோரில் செவ்வாய் பதினோராம் பாவகம் உபஜயஸ்தானம் என்பதால் இங்கு நிற்கும் அனைத்து கிரகங்களும் சுபமான பலன்களையே தருகின்றன. ஜாதகர் எதிரிகளை வெல்லக்கூடிய நபர். ஜாதகரின் குழந்தைகள் பிடிவாத குணமுடையவர்கள். பூமி லாபம் அதிகம் உண்டு. கடுமையான வாக்கு பிரயோகம் செய்பவர். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டு. பன்னிரண்டில் செவ்வாய் இளைய சகோதர வழியில் ஜாதகருக்கு அதிக விரயம் உண்டு. காது நோய் ஏற்படும். சண்டைக்கு அஞ்சாதவர். அதனால் பிரச்சனைகளும் ஏற்படும். எதிரிகள் வழியில் அதிக தொல்லைகள் உண்டு. அதற்காக ஜாதகர் அதிக விரயம் மேற்கொள்வார். மனைவிக்கு பிடிவாத குணமும் முன்கோபமும் இருக்கும். ஆகவே களத்திர விரோதம் ஏற்படும். மனைவி வழியில் செலவுகள் உண்டு.